நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 19/9/2025 கோல்டு ப்ரைஸ் வந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து மார்க்கெட்டில் நம்ம நைட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் ப்ளஸ் சில்வரோட ப்ரைஸும் வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தான் ரெண்டுமே நடந்திருக்கு. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு 10 ரூபா ஏறி இருக்கு, 10,230 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு. அடுத்து சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்சில் 2 ரூபா ஏறி இருக்கு, 143 ரூபா. நம்ம ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நேற்று சொன்னோம் 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா ஏறும் அப்படின்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சில்வரோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருந்தாலும், யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட சில்வர் டாலர்ஸ் வந்து இறங்கியிருந்தாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருந்தது. அதே மாதிரி தான் வந்து நடந்தது. இன்னும் கொஞ்சம் ஏற்றம் இருந்திருக்கணும். ஆனால் வந்துட்டு கோல்டில் அந்த அளவுக்கு ஏற்றம் இல்லை. அது டாலரில் மைனஸில் இருந்ததுனால அது மேபி வந்து நடந்திருக்கலாம். மேபி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, கோல்டில் வந்துட்டு இன்னும் ஒரு ஹைக் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. டாலரில் ஏறுனுச்சுன்னா சாயந்தரம் வேணால் மேபி ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன் நான். அதனால் மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு தெரியல. நேற்றே வந்துட்டு அதுக்கு தான் மத்தியானம் ஒரு வீடியோ பண்ணிட்டு திரும்பி வந்து சாயந்தரம் ஒரு வீடியோ பண்ணேன். என்ன காரணம்னா, மத்தியானம் வந்துட்டு நல்லா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கி இருந்தது. அப்புறமா பார்த்தா கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்து ஏறி இருந்து நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்காக இருந்தது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் திரும்பி உடனே வந்து வீடியோ பண்ணிட்டேன். ஏன்னா வந்துட்டு நீங்கள் வந்து வாங்காமல் இருந்திருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் திரும்பி வந்துட்டு வீடியோ வந்து பண்ணிட்டேன். அந்த ரீசன் தான் இப்போ வந்து பண்ணேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலையில யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறக்கம் இருந்தாலும் நமக்கு வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக்காகி போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு அந்த இறக்கம் வந்துட்டு இங்கே இருக்காது. அங்கே வந்துட்டு 10 ரூபா இறங்குதுன்னா நமக்கு இங்கே 5 ரூபா இல்லைன்னா 3 ரூபா அது மாதிரி தான் இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? இன்னைக்கு ரேட் வந்துட்டு 10,230 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. நேற்று 20 இருந்து இன்னைக்கு 10 ரூபா இருந்தது, 230. சில்வர் வந்துட்டு 143, 143 சில்வர் வந்து வந்துருச்சு, சரிங்களா? இதுதான் இப்போக்கான ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு ரெண்டுமே இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? இந்திய ரூபாய் மதிப்பு வந்து பார்த்தீங்க, இந்திய ரூபாயோட மதிப்பு நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. இந்திய ரூபாயோட மதிப்பு கால்குலேட்லாம் பண்ண வேண்டாம். ப்ரீவியஸ் ரேஞ்சில் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்க்கு என்னவா இருந்தது, இன்னைக்கு வந்து என்னவா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் கால்குலேட்லாம் பண்ண முடியாது. அதனால நீங்கள் வந்துட்டு அதை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கு விஸ் டாலர் போட்டு இது பண்ணிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நேற்று டாலர் யூஎஸ் டாலர்ஸ் என்ன ரேட்டில் இருந்து இன்னைக்கு என்ன ரேட்டில் இருக்குன்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. அதை வச்சு தான் வந்து கம்பேர் பண்ணணும், ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருந்தாலும் நம்ம இந்திய ரூபாய்க்கு வந்துட்டு அது சப்போர்ட் பண்ணலை பெருசாக. வந்து அங்கே வந்து எப்படி பார்த்தாலும் 70,000 மாதிரி இறங்கியிருக்கு. நமக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு 40 ரூபா மட்டும்தான் இறங்கியிருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துங்க, சரிங்களா? உங்களிடம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.